لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் முதலாவது அந்த குர்ஆனை நாம் ஓத வேண்டும். இரண்டாவது, அந்த குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களை அமல் செய்ய வேண்டும். மூன்றாவது, அதை நாம் அதிகமாக மனனம் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். அதற்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் நான்காவதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள், ததப்புருல் குர்ஆன், குர்ஆனை நாம் ஆழ்ந்து சிந்திப்பது, குர்ஆனுடைய விஷயங்களை அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அதிகமான முறையில் சிந்தனை செய்ய வேண்டும். இது நாம் குர்ஆனுக்கு செலுத்த வேண்டிய, நம்முடைய வேதத்திற்கு நாம் செலுத்த வேண்டிய கடமைகள். இது மிகவும் ஒரு முக்கியமான கடமையாகவே போற்றப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே வேதங்கள் என்பது வேத புத்தகத்தை சிந்தனை செய்யக்கூடாது என்று தடை செய்து வைத்திருக்கிறது. கலீலியோ என்ற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, ஆராய்ச்சியாளர், அவர் ஒரு ஆராய்ச்சி செய்து பூமியை பற்றியான ஆராய்ச்சி செய்து பூமி உருண்டை வடிவம் என்று சொன்னார். அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர். கிறிஸ்துவ மதத்தினுடைய கோட்பாட்டின்படி பூமி என்பது தட்டையான வடிவம் என்று வேதங்களில் இருக்கிறது. ஆனால் நம்முடைய மதத்திலிருந்து நம்முடைய வேதத்திற்கு எதிராக இவர் சொன்னார் என்ற காரணத்தினால் இவர் ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்று அவரை பகிரங்கமான முறையிலே கல்லால் எடுத்து கொலை செய்தார்கள். வேதத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்று தடை செய்தார்கள். அதே போன்றுதான் மனுஸ்மிருதி என்ற இந்து மதத்தினுடைய வேத புத்தகம், இது போன்ற புத்தகங்களை யாருமே படிக்கவும் கூடாது, அதை காதால் கேட்கவும் கூடாது, ஆராய்ச்சி செய்யவும் கூடாது. மீறி கேட்டால் கூட காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்றுதான் அவருடைய வேதங்களை கூறப்படுகிறது. ஆனால் இப்படி எல்லா மதங்களும் தன்னுடைய வேதத்தை சார்ந்த புத்தகத்தில் மறைமுகமான முறையில் அவர்கள் எதையோ வைத்திருக்கிறார்கள். ஆராய்ச்சி செய்தால் அவர்களுக்கே அது பாதகமாக முடிந்துவிடும் என்ற காரணத்தினால் பல வேதங்கள் அந்த வேத புத்தகத்தை கண்ணால் கூட காண்பிப்பது கிடையாது, ஓத சொல்வதும் கிடையாது.
இதற்கு நேர் மாற்றமாக தான் இஸ்லாம் வந்து களம் இறங்குகிறது. இந்த வேதத்தை பிடியுங்கள், மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேருங்கள். சின்ன பிள்ளைகள் கூட படிக்கட்டும், பெரியவர்கள் படிக்கட்டும், முதியவர்கள் படிக்கட்டும், அதை படித்து ஆராய்ச்சி செய்து பார்க்கட்டும். அதனுடைய தமிழ் அர்த்தத்தை புரிந்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை இவர்கள் தன்னுடைய அறிவுக்கு அதை புகுத்தி அவர் செய்து பார்க்கட்டும் என்று குர்ஆன் மட்டும்தான் பகிரங்க சவால் விடுகிறது. அதனால்தான் இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு வேதமாக உலகத்தில் எல்லோராலும் ஒரு பார்வை வைத்து கடை கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு வேதமாக குர்ஆன் திகழ்கிறது. இப்படி சிந்திப்பது என்பது குர்ஆன் மிக அதிகமான வழியில் வலியுறுத்துகிறது. ஒரு இடத்துல இப்படி கேட்கிறது, அஃபலா யததப்பருல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. குர்ஆனை அவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டாமா, அவர்கள் உள்ளத்திலே பூட்டு போட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் ஒரு மாதிரியாக கேட்பான். குர்ஆனை சிந்தித்து பாருங்கள், ஏன் உள்ளத்தில் பூட்டு போட்டிருக்கா? இல்லை இல்லை, குர்ஆனை ஓதுங்க, சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ் பேசுவான். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், அவர்கள் வானம் பூமியில் உள்ள எல்லாவற்றையும் சிந்தனை செய்து பார்ப்பார்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு பின்னாடி ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஹதீஸில் சொல்லி காண்பிக்கிறாங்க, வயலுல் லிமன் கரஅஹா வலம் யதஃபக்கர் ஃபீஹா. யார் இந்த குர்ஆனை இந்த ஆயத்துக்களை ஓதி சிந்தனை செய்யவில்லையோ அவருக்கு கேடுதான் உண்டாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆராய்ச்சி செய்யுங்க என்று குர்ஆனை சம்பந்தமாக பல வசனங்கள், பல நூறு வசனங்கள் சொல்லிக் கொண்டே போகலாம். ஆராய்ச்சி செய்வதை தூண்டுகிற ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். ஏன் தெரியுமா? இஸ்லாத்தை ஆராய்ச்சி செய்பவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய இறுதி முடிவு இஸ்லாத்தை ஏற்பதாக தான் இருந்திருக்கிறது. அது அறிவியல் ரீதியாக ஆராய்ச்சி செய்தாலும் சரிதான், வேதங்கள் ரீதியாக ஆராய்ச்சி செய்தாலும் சரிதான், இலக்கண இலக்கிய ரீதியாக ஆராய்ச்சி செய்பவரும் சரிதான். எல்லா விதத்திலும் தான் தோற்று போய் இறுதியிலே சரணடைந்தவர்கள் தான் நாம் பார்க்கிறோம். ஒரு விஞ்ஞானி, நாக்குசுவை என்ற ஒரு விஞ்ஞானி, கடல் ஆராய்ச்சியாளர், கடலுக்கு சென்று ஆராய்ச்சி செய்கிறார். வெளியிலே வந்து தன்னுடைய இஸ்லாமிய சக நண்பர், அவர் ஒரு ஆராய்ச்சியாளர், அவர்கிட்ட பகிர்ந்துக்கிறார். என்ன அப்படின்னா, இது மாதிரி நான் கடலுக்குள்ளே போனப்ப கண்ணாடி மாதிரி உள்ள ஒன்று இருக்குது, கடலுக்கு நடுவில் கண்ணாடி ரூம் போட்ட மாதிரி கண்ணாடி ஒன்று இருக்குது, உடைச்சு பார்த்தாலும் உடைக்க முடியல, அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அதை பார்த்துட்டு அவர் சொல்லுகிறார், குர்ஆன் இதுக்கான தீர்வு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சூரத்து ரஹ்மான், மரஜல் பஹ்ரைன் எல்தகியான் பைனஹுமா பர்ஸஹுல் லா யப்கியான். அந்த அல்லாஹ் இருக்கிறானே, கடலுக்கு மத்தியிலே திரையை ஏற்படுத்தியிருக்கிறான். கடலுக்கு மத்தியிலேயும் திரை இருக்கிறது என்கிற ஆயத்து தான் இது. இந்த தண்ணி இதில் கலக்காதவாறு அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்ற அந்த ஆயத்தை ஓதி காமிச்சதுக்கப்புறம் ஜாக்குஸ்வே என்ற அந்த விஞ்ஞானி அப்துல் ரஹ்மான் என்று பெயரை மாற்றிக் கொள்கிறார். இப்போ குர்ஆனை சிந்தித்தவர்கள் அனைவருமே இறுதியிலே இஸ்லாத்தை தான் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் நாம் குர்ஆனை ஓதுகிற அந்த அந்தஸ்தில் கூட இன்னும் நாம் அடையவில்லை என்று யோசித்து பார்க்கிற பொழுது அது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். ஓத வேண்டும், அதை நாம் மனனம் செய்ய வேண்டும், அதனுடைய அர்த்தத்தை புரிய வேண்டும், அதை வைத்து நாமும் சிந்தனை செய்ய வேண்டும். அப்படி சிந்தனை செய்தோம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்வார்கள், தஃபக்கரு சாஹத்தின் கைரு மின் இபாதத்தி சித்தீன சனத்தன். அல்லாஹ்வை பற்றியும் இந்த மார்க்கத்தை பற்றியும் கொஞ்ச நேரம் சிந்திப்பது என்பது இருக்கிறதே, அது 60 வருடங்கள் இபாதத் செய்வதை விட மிக சிறந்தது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே குர்ஆனை பற்றி நாம் அதிகமான முறையில் சிந்தனை செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹிம். அல்லாஹும்ம اغفر லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஷர்ரிஃப்னா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னா அல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வ ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.